வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பழனிமலையில் யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புதமான காட்சி. எளிதிலாக வந்து அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. அதாவது வந்து பழனிமலையில் இருக்கக்கூடிய மரகத லிங்கத்துக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய காட்சியானது மிகவும் பிரசித்தி பெற்றதாக இருக்குது. அதாவது மார்கழியில் வரக்கூடிய 30 நாளும் மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி கடைசி வரைக்கும் இந்த மரகதலிங்க அபிஷேகமானது தினந்தோறும் நடக்கும். அதில் வந்து எல்லாருமே வந்து பங்கேற்க முடியாது. அதில் முருகப்பெருமானுக்கும் அபிஷேகம் நடக்கும், சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடக்கும். எல்லா உற்சவரும் எடுத்து வச்சு அந்த சிவனடியார்களும் சரி, அந்த முருக பக்தர்களும் சரி, அந்த அபிஷேகத்தை வந்து சிறப்பாக நடத்துவாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய குருக்களும் வந்து அதுக்கு பால், பழம், பன்னீர் எல்லாம் சேர்ந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த மரகதலிங்கத்துக்கு நடக்கக்கூடிய அபிஷேகமானது மிகவும் பிரசித்தி பெற்றது. இதே போல் தான் திருச்செங்கோட்டில் இருக்கிற அந்த சிவபெருமானுக்கும் மார்கழி 30 நாளும் அந்த மரகதலிங்க அபிஷேகமானது அதிகாலையில் 4 மணியிலிருந்து 5 மணிக்குள்ளார அந்த மரகதலிங்க அபிஷேகம் பார்ப்பது அவ்வளவு ஒரு காண கிடைக்காத அற்புதமான விஷயமாகும். நம்ம என்ன பிரார்த்தனை வச்சு வேண்டுறோமோ அது எல்லாம் வந்து அந்த மரகதலிங்கத்துக்கு நடக்கக்கூடிய அந்த அபிஷேக பாலை வந்து அருந்தினோம்னா நம்ம உடம்புல இருக்கிற பிணிகளும் விரைவில் குணமாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த அபிஷேகத்தை பார்த்து இந்த பால் வாங்கி சாப்பிடும்போது குழந்தை பாக்கியமானது மிகவும் சீக்கிரமாக கிட்டும் என்பது நம்பிக்கை. அதே போல் இந்த பழனியிலும் நடக்கக்கூடிய இந்த மரகதலிங்க அபிஷேகம் அப்படிங்கிறது மிக மிக பிரசித்தி பெற்ற அபிஷேகமாகும். பாருங்கள், அதுக்கு முன்னாடி அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த தன்னாசியப்பருக்கும் அலங்காரமெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து பஞ்சாமிர்த அபிஷேகம் நடக்குது. இந்த அபிஷேகங்கிறது வந்து எல்லாருனாலையும் காண முடியாது. யாருக்கு அந்த முருகப்பெருமானுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே இந்த காட்சியை வெகு எளிதில் காண முடியும். அருகில் வந்து பார்த்திங்கன்னா வேத விற்பனர்களும் இருக்கிறாங்க. வருடத்தில் அந்த மார்கழியில் மட்டும் நடக்கக்கூடிய இந்த மரகதலிங்க அபிஷேகம் வெகு சீக்கிரமாக யார் யார் என்ன பிரார்த்தனைகளை வச்சு வேண்டுறாங்களோ அது எல்லாம் இந்த மரகதலிங்க அபிஷேகம் பார்க்கும்பொழுது நமக்கு அந்த முருகப்பெருமான் அருள் பாலிப்பார், சிவபெருமானும் அருள் பாலிப்பார்.
அடுத்து சொர்ண அபிஷேகம் நடக்குது. முடிந்த வரைக்கும் வந்து இந்த அபிஷேகத்தை பார்ப்பவங்க வந்து இதை வந்து ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், புண்ணியமாகும். தூப தீப ஆராதனை நடக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.